அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து எந்த மாதிரி வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதாவது 26,100 வந்து பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய வந்து சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நேற்றோட டேட்டாஸும் அப்புறம் நியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து சாதகமாக இருந்தது ஒரு பாசிட்டிவ் சைடில். ஸோ ஓவர் நைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. அதாவது நைட்டு வந்து ஒரு Fed rate cut expectation வந்து நினைச்ச மாதிரி 25 பேசிக்ஸ் பாயிண்ட் வந்து கட்டாக இருந்தது. ஸோ அமெரிக்கா ஷட் டவுன், அமெரிக்கா பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தாலுமே கூட 25 ரேட் கட் வந்து நம்ம 25 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். அவர் அனௌன்ஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் இருந்தது. அனௌன்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இதே மாதிரி வந்து டிசம்பர் மாதம் வந்து எங்கிட்ட வந்து எதிர்பார்த்துறாதீங்க, டிசம்பர் மாதம் எந்த ஒரு ரேட் கட்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ ஃபெட் ரேட் கட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டு பேசாம கிளம்பி போயிருந்தாரு அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருந்திருக்கும். கூட ஒரு நெகட்டிவ் நியூஸையுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சைடு வந்து வரத்துக்கான ஒரு சான்சஸ் மாதிரி இருந்தது. ஓகே, அது மட்டும் இல்லாம இறங்கறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் டெலிகிராம்ல கூட அப்டேட் பண்ணியிருந்தேன். நேற்று வரைக்கும் கிட்டத்தட்ட 88.20 USD versus Indian rupee 88.20ல trade ஆயிட்டு இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாம அக்டோபர் 28 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் தான் ஃபார்ம் ஆயிருந்தது. ஸோ நேற்று நைட் அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஒரு 10 o'clock மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88.30லேருந்து 88.70 ஓவராலாக பார்த்தீங்கன்னா 88.20 to ஒரு 0.5 பைசே வந்து நல்ல ஒரு குரோத் வந்து கொடுத்துருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எப்பெல்லாம் இந்தியன் ருபி இந்த மாதிரி ஏறுதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டாக்ஸ் வந்து பணத்தை வந்து வெளியே எடுப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. மூணாவது விஷயம் Sensex expiry. So Sensex expiry இன்னைக்கு நான் ரொம்ப எதிர்பார்த்தது கால் ஆப்ஷன் சைடு வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நியூஸஸும் நமக்கு வந்து சாதகமாக இருந்தது. பட் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதனால ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி தன்னோட வேலையை காட்டி மார்க்கெட் வந்து நல்லாவே பார்த்தீங்கன்னா இறங்க வச்சிருக்கு. ஸோ ஓவராலாக ஸ்டாக் ஹீட் மேப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்டாக்குமே பெரிய அளவில் வந்து ஒரு பாசிட்டிவ் கிடையாது. அதாவது Coal India, Hindalco, LT, BEL, Nestle, IND. So 50 ஸ்டாக்ல 5-5 stocks மட்டும்தான் நமக்கு வந்து பாசிட்டிவ். ஸோ மற்றபடி எல்லா ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ், ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து வெளியில எடுத்திருக்கிறாங்க பேஸ்ட் ஆன் இந்த USD INR நல்ல குரோத் கொடுத்துருக்கறனால. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 0.50 பைஸ் வந்து வந்துருச்சு. இன்னுமே ஒரு இப்போ சொல்ற டைம்ல ஒரு 10 பைசே மேலே வருது. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு 0.5 இல்லைன்னா 88.87க்கு மேலே பிரேக் அவுட் எல்லாம் நடந்தது இன்னைக்கு அப்படின்னா நாளைக்கு அகைன் வந்து மார்க்கெட் கொஞ்சம் கீழே விழுவறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்த்துட்டு வந்துடலாம். ட்ரம்ப்போட நியூஸ் ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதாவது சைனாக்கு போன Trump வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சைனாக்கு ஆல்ரெடி போட்ட டேரிஃப் 57% வந்து போட்டிருந்தாரு. ஸோ அதுல இருந்து ஒரு தள்ளுபடி பண்ணியிருக்காரு, 10% வந்து தள்ளுபடி வந்து பண்ணியிருக்காரு. இப்போதான் தலைவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளுபடி பண்ணிட்டே வர்றாரு. இவர் தான் டேரிஃப் போட்டது, ஆனா இவரே போயிட்டு தள்ளுபடி பண்ணி கொஞ்சம் வந்து நல்ல பேர் வந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அடுத்தது வந்து இந்தியா கூட வந்து கூடிய சீக்கிரம் வந்து டீல் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே வந்து இது கொடுத்திருந்தாரு, அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாரு. கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு 10% 12% வந்து தள்ளுபடி வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ டேரிஃப்ல வந்து தள்ளுபடி நடந்தது அப்படின்னா அது கொஞ்சம் பாசிட்டிவ் நியூஸா வந்து மாறத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வரல. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்க்கலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா bank Nifty, Nifty 50, Sensex இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ஹெவியா வந்து பை பண்ணி வச்சிருக்காங்க, கால் ஆப்ஷன் வந்து செல் பண்ணி வச்சிருக்காங்க. So finnifty, midcapnifty, bank X எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்குவல் க்ளோசிங்னா பெரிய அளவில் வந்து ப்ரெஷர் வந்து கிடையாது. ஓகே, NSE data வந்து 3137 ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருக்கு. சாரி, 3137 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் 1255 வந்து பாசிட்டிவ், 1763ங்கிறது நெகட்டிவ், அன்சேஞ்ச் வந்து 119. 52 வீக் ஹைல 77 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல 36 ஸ்டாக்ஸும் இருக்கு. கிட்டத்தட்ட லோவா கம்பேர் பண்றதை விட டபுள் மடங்கு இருக்கு. இருந்தாலுமே இந்த 77 ஸ்டாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வந்து கிடையாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்டாக்ஸ் தான் கொஞ்சம் வந்து மேலே வந்து வந்திருக்கு. அது லாஸ்ட் டைம்ல வந்து 52 வீக் ஹை வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ செக்டார் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா செக்டார்லேருந்தும் பணத்தை வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. Auto sector, bank Nifty, fin Nifty, FMCG, IT எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா பணம் வந்து வெளியே வந்திருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து அந்த டிசம்பர் மந்தோட ரேட் கட் வந்து நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் நியூஸ் மாதிரி டர்ன் ஆகி ஸோ மார்க்கெட்ல இருந்து பணம் வந்து வெளியே வந்திருக்கு. ஓகே, ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே தான். நேற்றெல்லாம் என்னென்னா ப்ளஸ்ல இருந்ததோ எல்லாமே அப்படியே பார்த்தீங்கன்னா தலைகீழையா மாறி இருக்கு. டாப் கெய்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல் இந்தியா, LT, Hindalco, bell, Nestle, IND இந்த அஞ்சு மட்டும்தான் டாப் கெய்னர்ஸ் 50 ஸ்டாக்ஸ்ல. ஸோ மற்றபடி doctor Reddy, Cipla, HDFC life, Bharti Airtel, IndiGo இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் லூசர்ஸுக்கான ஸ்டாக்ஸ். ஓகே, அடுத்த எஃப்இடி ரேட் கட் வந்து எப்போ அப்படின்னா டிசம்பர் மந்த் தான். ஸோ நமக்கு வந்து ஒரு மாதம் டைம் இருக்கு. இந்த ஒரு மாதம் டைம்ல அப்படியே கொஞ்சம் மார்க்கெட் இறங்க பார்க்குமா அப்படிங்கிறத ஸோ நம்ம அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நிஃப்டி வந்து ஒரு பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் வந்து நடக்கணும். ஸோ அந்த பேட்டர்னுங்கிறது நான் இப்போ இந்த பேட்டர்ன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆனால் அந்த பேட்டர்னுக்குன்னு ஒரு சில என்ன சொல்லணும்னா ரூல்ஸ் இருக்கு. ஸோ அதை அந்த இடத்த கிராஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பேட்டர்ன் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? இது வந்து எம் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டபிள்யூ பேட்டர்னா என்னன்னா பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்றது. ஸோ எம் பேட்டர்னுங்கிறது டபுள், அதாவது டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து ஸோ நமக்கு வந்து கீழே வந்து வருது. ஓகே, ஸோ இந்த இடத்துல தான் டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துருச்சு. ஸோ மார்க்கெட் வந்து அப்போ செல்லிங் கன்ஃபர்மேஷனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த இடத்துல தான் நம்ம பொறுமையா வந்து இருக்கணும். அதாவது ஒன் டே கேண்டல் தான் வச்சிருக்கேன். இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இதுதான் நெக்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது எம் பேட்டர்னோட ஒரு நெக்லைன். இந்த நெக்லைனை பிரேக் அவுட் பண்ணி கேண்டில்ஸ் கீழே க்ளோஸ் வச்சா ஒரு நல்ல ஃபால் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் நாம வந்து இருக்கணும். ஸோ பிரேக் அவுட் நடக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். பட் இன்ட்ராடேல பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ஸ்விங் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதாவது இந்த நெக்லைனை பிரேக் அவுட் பண்ணால் நல்ல ஒரு செல் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து இங்கே தான் நிற்குது மார்க்கெட். அதாவது 25,887. இந்த நெக்லைன்ங்கிறது 25,720. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணாதான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து கீழே விழும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கலாம். ஓகே, ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னா, நாளைக்கு ஆஸ் யூஷுவல் இன்னும் கொஞ்சம் வந்து செல்லிங் வந்து எதிர்பார்க்கலாம். ஏங்கிறது நான் இப்போதான் சொன்னேன். USD INR already பார்த்தீங்கன்னா 88.87 டச் பண்ண போகுது. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் செல் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். செல்லோட டார்கெட் வந்து எவ்வளோ தூரம் அப்படின்னா 25,720 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ மேபி இந்த பேட்டர்ன் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நிஃப்டி வந்து இந்த 25,720 டச் பண்ணணும். இது சப்போர்ட் எடுக்குதா இல்லை பிரேக் அவுட் ஆகுதாங்கிறது அப்புறம். பட் நாளைக்கு வந்து லோவை பிரேக் அவுட் பண்ணா ஸோ டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 25,720. இந்த 720 சப்போர்ட்டா பிரேக் அவுட்டாங்கிறத நாம இப்போதைக்கு வந்து பேச வேணாம். ஓகே, சப்போஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகிற மார்க்கெட் மேலே வந்தா எந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த 26,099 வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணா செல் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்படி இல்லாம மேலே போனது அப்படின்னா இந்த 26,099 தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ சேம் வந்து சென்செக்ஸ்லேயே அதே மாதிரி தான். ஸோ சென்செக்ஸ்லேயும் நமக்கு எம் பேட்டர்ன் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் இந்த நெக்லைன்ங்கிறது 83,971 வரைக்கும் இறங்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து பேங்க் நிஃப்டி. ஸோ பேங்க் நிஃப்டியோட நெக்லைன் எந்த இடத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் தான் எடுத்திருக்கு. எல்லாத்துலேயுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் தான் எடுத்திருக்கு. ஸோ நம்ம நெக்லைனுக்கு மட்டும் ஒரு இந்த இடம் 57,481. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஸோ பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 500 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நாளைக்கே கூட இருக்கு. ஓகேங்களா? இன்னும் ஒரு பாயிண்ட் நமக்கு இந்த USD INR ஒரு 0.5 பைசே இன்னும் கொஞ்சம் மேலே வந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாக்ஸ்ல இன்னமும் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து வெளியே எடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து finnifty. ஸோ ஃபின் நிஃப்டியோட நெக்லைன் வந்து 27,299 டார்கெட்டும் அதுதான். Mid cap Nifty. So mid cap Nifty மட்டும்தான் இப்போதைக்கு பிரேக் அவுட் எடுத்துட்டு ஒரு ஹேமர் கேண்டல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அதாவது 52 வீக் ஹைல 77 ஸ்டாக்ஸ் இருக்கு அப்படின்னு. அந்த 77 ஸ்டாக்ஸ்ல பெரும்பாலுமே இருக்கிறது மிட் கேப் நிஃப்டி தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹேமர் கேண்டல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஹையை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் ஒரு 100 to 150 points பக்கம் பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நாளைக்கு எப்படி இருக்கும், ஃப்ரைடே வாலட்டிலிட்டியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ அடுத்து நாம செட் பண்ணியிருக்கிற 25,720 வரைக்கும் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டி 50ல வந்து இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் டிமாண்டு தான். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டிமாண்டு தான். அதே மாதிரி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கூட க்ரூட் ஆயில் வந்து டிமாண்டு தான். இப்போ ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, Indian Oil Corporation seeks to replace Russian oil with American barrels அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Trump அவர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது. அதாவது ரஷ்யாவில இருந்து ஆயிலை தடை பண்ணிட்டார் அவரு. அங்கேருந்து வந்த கப்பலும் வரல. இப்போ இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு வந்து ஆயில் வந்து தேவைப்படுது. இந்தியன் ஆயில் கார்பரேஷன் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா 24 million barrels of crude oil from the Americas அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து அமெரிக்கா கிட்ட வந்து 24 million barrels of crude oil வந்து நெக்ஸ்ட் குவார்டர் ஆஃப் நெக்ஸ்ட் இயர்ல நாங்கள் வந்து வாங்குறதுக்காக திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா Trump அவர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது. ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடாது, எங்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனா சொல்லல. ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கல அப்படின்னா எப்படி இருந்தாலும் நீ எங்கிட்ட தான் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸ் வந்து சொல்லுது. So Indian oil corporation America கிட்ட இருந்து வாங்குறதுனால மேபி இந்த விஷயத்தை வந்து அவங்க கொடுத்துருக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா டேரிஃப் வந்து குறையத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு. So 24 million barrels of crude oil இவங்ககிட்ட வாங்குறதுனால நமக்கு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைனாக்கு ஒரு 10% குறைஞ்ச மாதிரி, இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்காம இவங்க கிட்ட நம்ம வாங்க போறதுனால கண்டிப்பா வந்து நமக்கு வந்து டேரிஃப் குறையும். டேரிஃப் குறையறதுனால மேபி கொஞ்சம் பாசிட்டிவா சேஞ்ச் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு. இன்னும் நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து நடக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து வீக்கெண்டு. எப்படியும் பார்த்தீங்கன்னா Trump அவர்கள் வந்து சனி ஞாயிறு தான் ஏதாவது கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து நடக்குதுன்னு அப்படின்னு. ஓகே, ஸோ இப்போதைக்கு க்ரூட் ஆயில் லெவல்ஸ் எப்படி இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி தான் டிமாண்டு தான். ஸோ நமக்கு இந்தியன் ஆயில் கார்பரேஷன்லேயே பார்த்தீங்கன்னா டிமாண்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கனால ஸோ யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நேற்று inventorydata demand கொடுத்துருக்கு. ஸோ இப்போதைக்கான பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5362. ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணால் 5400, அதையும் பிரேக் அவுட் பண்ணால் நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கறதுக்கு தான் சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. க்ரூட் ஆயிலோட buy side break out point வந்து 5362. செல் சைடு அண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது டவுட் தான், 50-50 சான்சஸ் தான். பட் ரெசிஸ்டன்ஸை பற்றியும் நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா செல் சைடை பற்றியும் எதுவும் பேசல. ஏன்னா நல்ல ஒரு டிமாண்டில் இருக்கிறப்ப தேவையில்லாமல் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் செல்லை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி சும்மா இருந்துட்டேன். அதனால 5362ங்கிறது buy side break out point. So அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னில் ட்ரெண்ட் லைன் 15 மினிட்ஸ்ல வச்சு நீங்கள் ட்ரா பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் பிரேக் அவுட்டும் தான் இந்த இடத்துல நடக்க போகுது. அப்படி நடந்தால் ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு 42 இந்த இடத்துல ஒரு 38 பாயிண்ட்ஸ் பக்கம் கேதர் பண்ணலாம். அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு ஸ்கோப், நல்ல ஒரு ஹை போனது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 100 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஈவினிங் டைம்ல வந்து எய்ம் பண்ணலாம். நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ட்ரேடிங் பர்பஸுக்கு மட்டும்தான், ரியல் மணி கிடையாது. நீங்க ட்ரேடிங் பண்றப்ப உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்டன்ட் பண்ணிட்டு நீங்க ட்ரேடிங் வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas. நேச்சுரல் கேஸும் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் தான். அதாவது பிரேக் அவுட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் வெயிட் பண்ணி 341.9 பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 348 எல்லாம் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கினா கூட இந்த 332.5 வந்து வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி ஸோ சப்போர்ட் வந்து ஆக்டிவேஷன் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பாயிண்ட்ஸ் வந்து கேதர் பண்ண முடியும். ஸோ இங்கேருந்து இவ்வளோ தூரம் இறங்குமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஓகேங்களா? ஸோ அதனால வெயிட் பண்ணி நம்ம பிரேக் அவுட் நடந்ததுக்கப்புறம் என்ட்ரி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இன்னைக்கு நைட் ஒரு 0.50 பைசே கொஞ்சம் ஏறினது, அதாவது 88.68 வந்து ருபி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் யூஎஸ்டி ஐஎன்ஆர்ல நிறைய வரும். நான் என்ன கேட்டாங்க அப்படின்னா யூஎஸ்டி ஐஎன்ஆர்னு கொடுக்குறேன், USD/INR wait பண்ணுங்க. அதாவது இந்த மாதிரி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய வரும். யூஎஸ்டி ஐஎன்ஆர் நீ கொடுத்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மட்டும்தான் மிஸ் ஆகும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரெக்ஸ் ஐசின்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நிறைய யூஎஸ்டி ஐஎன்ஆர் இருக்கும், குழப்பிக்காதீங்க. ஸோ நம்ம வந்து ஃபாரெக்ஸ் ஐசின்னு இருக்கும். ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சார்ட் பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 88.68 இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. 88.87 அதையும் பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா நிஃப்டி சென்செக்ஸ் நாளைக்கு வந்து மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.